ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ் நூலகத்தின் நிறுவனர், சமூக ஆய்வாளர், மருத்துவர் ஜெயராமன் அவர்கள். டாக்டர் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
நீங்கள் எழுதிய ஒரு நூல் வெளியீட்டு விழாவை தடுக்க வேண்டும், இதனால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது அப்படின்னு ஆளுநருக்கு கோரிக்கை வைத்து ஒரு பெண்மணி பேசுகின்ற வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
உங்கள் பாதத்தை தொட்டு கேட்கறது சார், இந்த மண்ணில், இந்த ஆன்மீக பூமியில் இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியான இந்து துவேஷம், இந்திய துவேஷம் பண்ணுறதும், அதை இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து முற்போக்கு பகுத்தறிவு வாதம்ன்ற பண்ற பேரில் பண்ணுறதும், இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை ஆதரிக்கிறதும் தினசரி வழக்கமாக இருந்தது சார். இதையெல்லாம் த தடுத்து நிறுத்தி எங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பாரதத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் இருக்குது. அவங்க கவனத்துக்கு இதை கொண்டு போக வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது சார். உங்கள் காலில் விழுந்து கும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், தயவு செய்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இனி நடக்காம இந்த அமைப்புகள் மேலே உரிய நடவடிக்கை எடுங்க சார்.
அதில் அவர்கள் மடிப்பிச்சையெல்லாம் கேட்குறேன், எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க, ஐயோ எப்படி இந்த நாட்டில் நாங்கள் வாழ்கிறதுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி அவர்களை அச்சுறுத்துகிற அளவிற்கு அப்படி என்ன நூல் நீங்கள் எழுதுனீங்க? கவர்னர்கிட்ட போகிறாங்க, அமித்ஷா மோடிக்கு நியாயம் வேணுங்கிறாங்க, அண்ணாமலைகிட்ட நியாயம் கேட்குறேங்கிறாங்க. அப்படி என்ன அச்சுறுத்துகிற மாதிரி அந்த நூல் இருக்குது? இதுவரையும் வெளிவராத செய்திகள் எதுவும் சொல்லியிருக்கா? அதுவும் ஏதோ இந்துக்களுக்கு ஆபத்துங்கிற மாதிரி அதை கொண்டு போகிறாங்க, ஏதோ திராவிடர் கழகம் பேக் போன் பண்ணி உங்களை இயக்குதுங்கிற இந்த மாதிரியெல்லாம் குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு? எதனால் அப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு? இந்த வீடியோ எதனால் வந்திருக்கு?
ஒன்றும் இல்லை ஜீவா, நான் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அம்பேத்கர் பெரியார் காரல் மார்க்ஸ் பண்பாட்டு இயக்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவி தலித் மாணவர்களுக்கும் இதர பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் இந்த சமூக சூழல்களையும் இது குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய மருத்துவமனை மாடியில் இருக்கிற ஒரு வளாகத்தில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இன்றைய தேதி வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்த குறிப்பாக பெண்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள். அதில் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் இருக்கிறாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் இருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு தான் அந்த வகுப்புகள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பேர் அதில் வெற்றி பெற்று தேர்ச்சி அடைஞ்சு வேலை வாய்ப்புகள் பெற்று போய்கிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற பணிகளை நாங்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக. இப்போ நான் தொடர்ந்து நான் என்னுடைய நான் ஒரு எழுத்தாளர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் சாதி கக்கூஸ் கோவில் அப்படின்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை நான் இப்போ எழுதியிருக்கிறேன். இதில் சாதி கக்கூஸ் கோயில் அப்படின்றத வந்து நான் எதற்காக நினைச்சிருக்கிறேன்னா, சாதியின் அடிப்படையில் இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கின்ற ஒரு மாணவியை கழிப்பறைக்குள் நுழைய விடாமல் துரத்தி அடித்ததாக பத்திரிகை செய்தி, வணக்கம் பத்திரிகையிலிருந்து ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியை கையில் எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்தியாவுடைய ஜனாதிபதி ஏற்கனவே இருந்தவர் உங்களுக்கு தெரியும். அவர் ஒடிசாவில் இருக்கிற ஒரு பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சாமி கும்பிட போறப்ப அவரை கோவிலுக்குள்ள உள்ளறக்க நுழைய விடாம வெளியிலே நிறுத்தி வச்சிடுறாங்க. அவரும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதுக்குள்ளறக்க போகணும்னு நினைக்கல, வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாரு. இப்போ ஒரு மாணவி கழிப்பறைக்குள் போவதற்கும் இந்த சாதிய அமைப்பு தடை செய்து, ஒரு ஜனாதிபதி கோவிலுக்குள்ளறக்க போய் சாமி கும்பிடுறதையும் இந்த சாதிய அமைப்பு தடை செய்யுது. அப்போ ஒரு புறம் சாதி கோயில் எங்களை உள்ள நுழைய விடாம பண்றது, அதற்கு ஆதாரமாக இருக்கிறது சாதி. சரி ரைட் அப்படின்ட்டு கழிப்பறைக்கு போனா கழிப்பறைக்குள்ள போறதுக்கும் எங்களுக்கு அனுமதி இல்லை. அப்ப கழிப்பறையும் அவர்கள் வழிபடுகிற அந்த கோவிலும் அவர்கள் என்ன ஸ்தா இடத்தை கொடுக்குறாங்க, எந்த ஸ்தா இடம் அப்படின்றத சொல்றாங்க. ரெண்டும் புனிதம்னு சொல்றாங்களா? கோவில் புனிதமானது, தலித்துகள் உள்ள போனா தீட்டாயிருவாங்க, ஜனாதிபதி உள்ள போனா கோவில் தீட்டாகி போயிரும் அப்படின்னு உள்ள விட மறுக்கிறாங்க. சரி ரைட்டு, அங்க நாங்க போனா தீட்டாகி போயிரும் கோயில், ஜனாதிபதி தீட்டுக்குரியவர், ஓகே. ஒரு பெண், தலித்து பெண் ஒரு கல்லூரிக்குள்ள இருக்கிற ஒரு கழிப்பறைக்குள்ள போறதுக்கு கூட அனுமதி இல்லை அப்படின்னா அந்த பெண் எங்கே போவா? நடு ரோட்ல உட்காருவாள். இது ஒரு பத்திரிகை செய்தியாக வந்தது. இந்த பத்திரிகை செய்தியையும் சேர்த்து ஒரு புத்தகம் எழுதினேன். கக்கூஸ் அப்படின்றது எங்களுக்கு புறம்பான ஒன்றா இருக்குது, அதுக்குள்ள நுழையிறதுக்கு கூட எங்களுக்கு அனுமதியை இந்த நாங்கள் சார்ந்திருக்கின்ற இந்த அமைப்பு மறுக்குது. சாமி கும்பிட போனா அங்கேயும் மறுக்குது. ஆக கோவிலுக்குள்ளும் எங்களுக்கு அனுமதி இல்லை, கக்கூசுக்குள்ளும் எங்களுக்கு அனுமதி இல்லை. இந்த சூழ்நிலையை வந்து விவரித்து நான் ஒரு புத்தகமாக எழுதினேன். நான் யாரையும் புண்படுத்தணும்ன்ற அவசியம் எனக்கு தேவையில்லை. இது இந்த நிமிடம் வரை நான் எந்த மதத்தில் இருக்கிறேனோ அந்த மதம் என்னையை கலு கக்கூசுக்குள்ளும் வீட்டுக்குள்ளும் போவதற்கு கோவிலுக்குள்ளும் போவதற்கு அனுமதி மறுக்கிறப்ப ஏன் அப்படின்ற கேள்வியை நான் கேட்கிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்குள்ள இருக்க எங்கள் அப்பா அம்மா மனைவி இருக்கிறாங்க. நான் வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப நீ இந்த வீட்டுக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொல்லி என்னை வெளியே துரத்துறப்ப நான் எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் கேள்விக்குட்படுத்துவேனா? ஏன் என்னை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு கேட்பேனா? பக்கத்து வீட்டில் இருக்கிறவனை போயிட்டு என்னை ஏன் வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பேனா? இப்போ வந்துகிட்டு இருக்க செய்தியெல்லாம் வந்து நீ சாதி கக்கூஸ் பள்ளிவாசல்னு எழுத முடியுமா உன்னையால அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. நான் பள்ளிவாசலுக்குள்ள போகலையே, நானக்குன்னு எனக்குன்னு விதிக்கப்பட்ட இன்றைய தேதி வரைக்கும் நான் எந்த மதத்தை சார்ந்தவன் என்று அரசாங்க பதிவேடுகள் என்னை வச்சிருக்குதோ அந்த அந்த இடத்திலிருந்து நான் இந்த கேள்வியை எழுப்புறேன். எனக்கு அதற்குள் போவதற்கு அனுமதி உண்டா இல்லையா?
இது வந்து நான் யாரையும் காயப்படுத்தணும் இல்லை, எந்த கடவுளையும் நான் கேள்விக்குட்படுத்தலை. நான் சார்ந்திருக்கின்ற, நான் எந்த இன்றைய நிமிஷம் வரைக்கும் நான் எந்த மதத்துக்குள் இருக்கிறேன் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறவனோ சான்றளிக்கப்பட்டிருக்கிறவனோ அன்றைக்கு நான் கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு வேங்கை வயல் ஓராண்டு நிறைவு நாள்.
ஆமா.
பீத்தண்ணியை குடிச்சவனுக்கு தான் சார் அதோடைய நாத்தமும் அதோடைய கஷ்டமும் தெரியும். பீத்தண்ணியை எனக்கு திறந்து விட்டியே, அதை கொண்டு நான் குடிக்கிற தண்ணியில கலந்து என்ற கேள்வியை நான் கேட்டுட்டா, நீ எப்படி கேட்ட என் மனசு புண்ணாயிடுச்சுன்னா இதற்கு நான் என்ன பதில் சொல்றது? கேள்வியை கேட்கிறவங்க தான் முடிவு பண்ணணும். எதுக்கு நம்ம அவன் குடிக்கிற தண்ணியில பீயை கலந்து விட்டோம்ன்ற கேள்வியை அவங்க தான் வைக்கணும். அவர்கள் தான் கேட்டு முடிவு பண்ணிக்கிறணும். நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு இன்னும் ஓராண்டு ஆகியும் இன்னும் என் நான் குடித்த தண்ணியில பீயை கலந்தவன் யாருன்றது என்னால் கண்டுபிடிக்க முடியல. எனக்கு அரசாங்கமும் அனுசரணையா இல்லை, காவல் அனுசரணையா இல்லை, நீதிமன்றம் அனுசரணையாக இல்லை. அப்ப நான் இந்த என்னுடைய வலிகளையும் என்னுடைய வேதனைகளையும் நான் ஒரு நூலாக வடித்தேன். இதற்கு மையம் வந்து இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்து மாணவி கழிப்பறைக்குள் வரவிடாமல் துரத்தி அடிக்கப்பட்டதுதான். அதனால் நான் கக்கூஸ் என்ற கேள்வியை வச்சேன். அவங்க என்னமோ நினச்சிக்கிட்டாங்க, என்னமோ நான் ஒரு கோயிலை செஞ்சு சாமியை செஞ்சு சாமியை கொண்டு போய் கக்கூசுக்குள்ள இருக்க வச்சுக்கிட்டு நான் ஏதோ அசிங்கப்படுத்துறதாக. என்னுடைய நூலை படிச்சாங்கன்னா அவங்க நிச்சயமாக தெளிவு பெறுவாங்க. என்னுடைய கேள்வியில் இருக்கின்ற நியாயத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க. வெறும் மேலோட்டமாக பத்து புத்தகத்தினுடைய தலைப்பை மட்டும் பார்த்துட்டு இந்துக்கள் எங்க வழக்கம் போல அவங்களுக்கு தான் தெரியுமே எப்படி மனசு புண்ணாகி சீல் பிடிச்சி நாரும்னு. இப்ப புண்ணாயிருச்சுங்கிறாங்க, இந்து மதத்துக்கு ஆபத்துங்கிறாங்க. நான் அந்த இந்து மதத்துல தான் இருக்கிறேன். நான் கேள்வி கேட்காம வேற யாரும் கேட்க முடியாது. நான் யாரை போயிட்டு நோக்கு கொடுக்கறது? பக்கத்துல இருக்கிற இஸ்லாமியரையும் கத்தகத்தில் இருக்கிற கிறிஸ்துவரும் வந்து என் வாயில மலத்தை திணிக்கலையே. திண்ணியத்துல நடந்த கொடுமையை வந்து நான் அதில் எழுதியிருக்கிறேன். இது போல வந்து கொடுத்த கடனை கேட்டதற்காக என் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர், என் சமூகத்தை சார்ந்த மதத்தில் இருக்கிற ஒருவர், என் சகமாக என்னோடு இருந்து கொண்டிருக்கிற ஒருத்தர் கொடுத்த கடனை கேட்டதுக்கு வாயில மலத்தை திணிச்ச திண்ணியம் சம்பவத்தை நான் அதில் எழுதியிருக்கிறேன். வேற ஒண்ணுமே கிடைக்கலையா? வாயில மலத்தை வச்சு திணிக்கிறது தானா இதற்கு தீர்வு? கொடுத்த கடனை கொடு, இல்லைன்னா இல்லைன்ட்டு போ. இதற்கு ஏன் வாய்க்குள்ள மலத்தை திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறேன். என்னுடைய கேள்வியில இருக்கிற நியாயத்தை இந்த புத்தகத்தை வாசிப்பவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் யாரையும் எனக்கு நான் கடவுளை போயிட்டு கேள்வி கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா எந்த கடவுளும் என்னை கூப்பிட்டு நீ கோயிலுக்குள்ள வராதுன்னு சொல்லலை. கோயிலுக்குள்ள வராதுன்னு என்னை யார் சொல்றாங்களோ அவர்களை தான் நான் வந்து கேட்கிறேன்.
இப்போ இதே புதுக்கோட்டை பகுதியில் தான் வேங்கைவயல் சம்பவம் நடந்தது. அவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இப்போது உங்களுக்கு எதிராக சொல்கின்ற இந்து மத பாதுகாப்பு அமைப்புகள் இப்படி ஐந்தில் ஒரு பங்காக இருக்கக்கூடிய இந்து சமுதாயத்தினர், பட்டியல் சமூகத்தினர் மலம் குடிக்க வச்சிட்டாங்களே, இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு அப்போ எதுவும் சுவரொட்டிகள், கண்டன அறிக்கைகள் எதுவும் வெளியிட்டாங்களா?
எதுவும் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. ஏதோ குடிக்கிற தண்ணியில ஏதோ ஜிகிர்தண்டாவை கலந்து விட்ட மாதிரி அவன் சுகமா இருந்துகிட்டு இருக்கிறான். குடிச்ச எனக்கு தான் தெரியும் அதோடைய ருசி என்ன, அதோடைய வலி என்ன, அதோடைய நாத்தம் என்ன, அது ஏற்படுத்திய விளைவுகள் என்ன, அது என்ன அவமானத்தை எனக்கு ஏற்படுத்துனுச்சுன்ற. குடிச்சது அன்னைக்கே மறந்து போச்சு அந்த ருசி. ஆனா அவமானம் எனக்கு இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
இப்போ இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வெளியிடுவதற்கு எதுவும் தடை, மிரட்டல் எதுவும் வந்திருக்கா? காவல்துறை இவங்கெல்லாம் வந்து எதுவும் விசாரிச்சுட்டு போனாங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா?
காவல்துறையில எஸ்ஐயு என்ற அமைப்புல இருந்து வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி புத்தகம் நீங்கள் வெளியிடுறீங்கன்னு சொல்லி Facebookல எல்லாம் அது கொஞ்சம் வைரல் ஆகிட்டு இருக்கேன் சார், என்ன சார்னாங்க. படிச்சு பாருங்க அப்படின்னு ரெண்டு புத்தகத்தையும் அழைப்புதலையும் கொடுத்தேன், வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இன்றைக்கு காலையில் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் புதுக்கோட்டை வந்து அந்த புத்தகத்தை வாசிக்கணும் சார் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சரின்னு ரெண்டு புத்தகம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். படிக்கட்டும், எல்லோரும் படிக்கட்டும். படித்ததுக்கு அப்புறம் என்னட்ட கேள்வி கேட்கட்டும், அல்லது படித்ததுக்கு அப்புறம் அவங்க மனது எந்த அளவில் கஷ்டப்பட்டுச்சு அல்லது எந்த அளவில் இந்து மதத்தை வீழ்த்துச்சு என்னுடைய எழுத்துக்கள் அப்படின்றத சொல்லட்டும். நான் வைத்திருக்கின்ற கேள்வி நான் சார்ந்திருக்கின்ற என்னுடைய சமூக அமைப்பை தான் நான் கேட்கிறேன். இந்த கேள்வியை நான் கேட்கக்கூடாது. இந்த கேள்வியை கேட்டதுனாலேயே இந்து மதத்துக்கு பேராபத்து வந்துருச்சு அப்படின்னா, அவர்கள் சொல்ற காரணத்தால ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்து மதத்தை நான் ஒருத்தன் கேள்வி கேட்கறதுல எப்படி அழிஞ்சு போயிருமா என்ன, இல்லை அவமானப்பட்டு போயிருமா என்ன? அவமானப்பட்டு நிற்கிறது நான், என் சமூகம், என் மக்கள். அசிங்கப்பட்டு நிற்கிறது நானும் என் சமூகமும். கேரளாவில் நடந்த பிராமணர்கள் மாநாட்டில் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி பேசுறாரு, பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள்ன்றாரு, உனக்கு இடஒதுக்கீடு கிடையாதுன்றாரு. He is against the Indian constitution. அப்படி பேசுறவர் மேல எந்த சட்டமும் பாயல. நாங்கள் தான் பிறப்பில் உயர்ந்தவர்கள் அப்படின்றாரு. அக்ரஹரங்கள் என்பது இந்தியாவின் புனித சின்னம்ன்றாரு. இந்த என்னை கேள்வி கேட்டு ஒரு அம்மா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டிருக்கு. பாவம், அது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு நினைக்கிறேன். அதையும் சேர்த்து தான் அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, பிறப்பால் நான் தான் உயர்ந்தவன்றாரு. அந்த அம்மாவுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிற இடஒதுக்கீட்டுக்கும் அவர் தடை போடுறாரு. இதுதான் இன்றைய நிலைமை. பாவம், இவர்கள் வந்து வெறும் ஏவி விட்ட வெறும் அம்புகளாகத்தான் இந்த சூத்திர மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் சூத்திரர்கள் என்பதை அவர்கள் இன்னும் அறியல. இதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அந்த அம்மா பேசுது, கதறுது, இந்த க நாங்க கும்பிடுற கடவுளை, நீ கும்பிடுற கடவுளை நீ கும்பிடுமா, எனக்கு அந்த கடவுளை நான் கும்பிட்ட நான் கும்பிடுறேனா இல்லையான்றது வேற விஷயம்.
ம்.
நான் என்ன கேட்டேன்றதை புரிஞ்சுக்காம வெறும் புத்தகத்துடைய தலைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு, நான் ஒருவேளை இந்த புத்தகத்துக்கு ஸ்ரீராம ஜெயம்னு பேரை வச்சுக்கிட்டு இதெல்லாம் எழுதியிருந்தா கேட்டிருப்பாங்களா?
ம். ஆனா நீங்க எழு
என்னுடைய வலியும் வேதனையும் சார் இது.
என்னுடைய வலியும் வேதனையும் இதற்கு இதற்கு நான் கேட்கவே கூடாது. நீ வந்து காலம் முழுக்க இப்படியே தான் இருக்கணும். கக்குசுக்குள்ள நுழைஞ்சா நான் துரத்தி அடிப்பேன், ஓடிப்போம். கோயிலுக்குள்ள நுழைஞ்சா ஜனாதிபதியாக இருந்தாலும் துரத்தி அடிப்பேன், ஓடிப்போ, கேள்வி கேட்காது. அந்த ஜனாதிபதி கேள்வி கேட்டாரா சார்? அவருடைய முப்படை தளபதி தானே அவரு. அவருக்கு இருக்கிற வானளாவிய இந்திய அதிகாரம் அவருக்கு இருக்குது இல்லை. நூத்தி நாற்பது கோடி மக்களின் பிரதிநிதி அவரு. அவரை ஒரு கோயிலுக்குள்ள நுழைய விடக்கூடாதுன்னு கோயிலுக்குள்ள நிற்கிற ஒரு பிராமணன் தடுக்கிறான், ஒரு பூணூல் போட்டவன். அதை எதிர்த்து இந்த அம்மா கேள்வி கேட்கறதுக்கு என்னகிட்ட இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாதுன்னு மடிப்பிச்சை கேட்கிற இந்த அம்மா அன்றைக்கு யார்கிட்ட கேட்டிருக்கணும்? இந்த அம்மாவுக்கும் சேர்த்து தான் அந்த தடை இருந்துகிட்டு இருக்கு இன்னமும். இந்து மதத்தில் அந்த அம்மா சொல்ற அந்த நால்வர்ண சாதிய கட்டமைப்புல அந்த அம்மா இன்றைக்கு மிக மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. அவர்களுக்கும் சேர்த்து தான் நான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறேன், எனக்காக மட்டும் எழுதலை. இந்த கேள்வியை என்னைய பார்த்து அந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாதுன்னு மடிப்பிச்சை கேட்கிற அந்த சகோதரிக்கும் சேர்த்து தான் நான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். சூத்திரர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இன்னமும் இந்து மதத்தினால் அவர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த மதம் அவர்களை வஞ்சிக்கிறது, கொடுமைப்படுத்துது, தலை தூக்க விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இதைத்தான் நான் வந்து அந்த என்னுடைய புத்தகத்தை எழுதியிருக்கிறேனே தவிர வேற எந்த கடவுளையும் நான் புண்படுத்தலை, எந்த கடவுளையும் நான் கேள்வி கேட்கல. அதுல ஒரு தலைப்பு இருக்குது, அந்த பத்திரிகை செய்தியில பார்த்தேன், இது போல சிவன் வந்து ஜாதி பத்தி எழுதியிருக்கிறாரு அப்படின்னு. நான் வந்து உங்களுக்கு அந்த தேதி உள்பட நான் என்னால் ஆதாரமாக சொல்ல முடியும். சிவபெருமானுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுத்துருக்காங்க சார், பார்த்திருப்பீங்க நீங்க பத்திரிகையில வந்த செய்தியை.
ம். <laughs> ம்.
ப முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீக்கதிர் பத்திரிகையில வந்த செய்தி, கடவுள் சிவன் பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர், சாதி சான்றிதழ் தந்த பீகார் பாஜக அமைச்சர்.
ம். ஓ! அதையும் அவங்க தான் தருவாங்களா? அ கடவுளுக்கு சாதி அவங்களும் அதையும் அவங்க தான் தீர்மானிப்பாங்களா?
அதையும் அவங்க தான் கொடுக்குறாங்க.
ஆ.
ஆமா சார், சிவபெருமான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சொல்றேன், அவன் பணம் இருக்கிற வெட்டியான், சுடுகாட்டுல நிக்கிறவன், அவன் அழிஞ்சு அழித்தொழிப்பு கடவுள், அவன் தலித்து கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
சொடலை சு சுட சுடலை மாடன். இப்ப தென் மாவட்டங்கள்ல சுடலை மாடன்ங்கிறது சிவனை குறிக்கும்னு ஒரு வழக்கம் உண்டுல்ல. சுடலை மாடன்னா சுடுகாட்டில் சுடலை மாடன் அப்படின்னு இன்னும் தெய்வமா வணங்க.
ஆமா, பிணம் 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 காப்பவன்.
ஆமா.
ஆமா, அப்படிப்பட்ட சிவபெருமானை வந்து பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்னு இவர் சான்றிதழ் கொடுக்குறாரு. ஏன்டா எங்களுக்கு தான் சாதி சான்றிதழ் கொடுத்து என்னை ஊருக்கு வெளியில ஒதுக்கி வச்சிருக்கிறேன்னா கடவுளுக்கும் சாதி சர்டிபிகேட்டா?
<laughs>
கடவுளையுமே நீங்க விட்டு வைக்க மாட்டீங்களா? உங்களுடைய சாதிய கணக்கு உங்க மதத்துக்குள்ள இருந்தா எவனா இருந்தாலும் அது சிவபெருமானாகவே இருந்தாலும் அவன் சாதி அடையாளத்தோடு தான் இருந்தாகணுமான்னு கேட்டிருக்கிறேன். இது என்ன சார் தப்பு? இதுல எப்படி சார் இந்து மதம் காணாம போயிடும் அல்லது அழிஞ்சு போயிடும் அல்லது இவங்க சொல்ற மாதிரி புண்பட்டு போகும்? சிவபெருமானுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு இவங்க யாரு?
நான் பத்திரிகை பத்திரிகைகளில் வந்த செய்திகளை அதை அப்படியே புத்தகத்துல கட்டிங் பண்ணி போட்டு ஒவ்வொரு டாபிக்லையும் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்கேன் சார்.
இவர்கள்
நெல்லை மாவட்டத்துல ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் அவங்க அம்மாவை டிவிஎஸ் பிப்டில வண்டியில உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போனான்றதுக்காக அசோக் என்ற ஒரு இருபத்தி ஒரு வயது இளைஞன் பட்ட பகல்ல படுகொலை செய்யப்பட்டான் சார். அவன் செய்த குற்றம் அவங்க அம்மாவை டூ வீலர்ல வச்சு உட்காரி கூட்டிட்டு போனது. ஓட்டக்கூடாதா? டூ வீலர்ல போகக்கூடாதா நாங்கெல்லாம்? வேற எந்த காரணமும் இல்லைங்க சார்.
அந்த இல்ல அந்த கொலையை செய்தவர்கள் எதுவும் மாற்று மதத்தை சேர்ந்தவங்களா இல்ல இந்து மதத்தை சேர்ந்தவங்களா?
அனைவரும் இதே மதத்தை சார்ந்தவர்கள் தான். மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு எதுவுமே உறுத்தாது சார். தாழ்த்தப்பட்ட சமூகத்துல சார்ந்த ஒருத்தன் வந்து உயர்வாக அல்லது படிச்சு ஒரு வேலை உத்தியோகத்துக்கு போனா அது இந்த மதத்துக்குள் இருக்கிறவர்களுடைய கண்களைத்தான் உறுத்துது. எந்த ஒரு இஸ்லாமியரோ எந்த கிறிஸ்தவரோ அது யாருக்கும் உறுத்துறது கிடையாது. அவங்க பார்த்து எங்களை பொறாமைப்படுறதும் கிடையாது, அவங்க எங்களை தொல்லை பண்றதும் கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க கச்சநத்தத்துல என்ன நடந்ததுன்னு, நாங்குநேரில் என்ன நடந்தது. சாதின்ற ஒரு அடையாளத்தை மட்டும் வைத்துக் கொண்டுதானே வெட்டினாங்க. புதுக்கோட்டையில புதுக்கோட்டை மாவட்டம் இன்றைக்கு வன்கொடுமையில் அதிகமாக வழக்குகள் பதிவு செய்யப்படுற ஒரு மாவட்டமாக புதுக்கோட்டை இருக்கிறது. அப்ப இந்த புதுக்கோட்டையில பிறந்த நான் வந்து இந்த கேள்வியை கேட்கிறப்ப புதுக்கோட்டையில பிறந்த இந்த மடிப்பிச்சை கேட்கிற சகோதரி இந்த கேள்வியை ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன்டா அவனை போய் வெட்டுற, ஏன்டா அவனை போய் தூக்கு போட வைக்கிறீங்க, ஏன்டா இந்த ஆணவ படுகொலை பண்றீங்க, நம்ம மதத்துக்குள்ள இருக்கிற ஒருத்தன் தானடா அவன், அவனை ஏன்டா அப்படி கஷ்டப்படுத்துறீங்க காயப்படுத்துறீங்கன்ற கேள்வியை வந்து இந்த சகோதரி ஏன் கேட்க மறுக்கிறாங்க? அவர்களும் இங்கே தானே சார் இருக்கிறாங்க, நானும் இங்கே தானே சார் இருக்கிறேன். நான் வந்து என்ன வானத்திலேருந்து குதிச்சு வந்தவனா என்ன? ஏ நான் தான் முதல்ல சொன்னேன், பீத்தண்ணி வேங்கை வயல் பீத்தண்ணியை குடிச்ச எனக்கு தான் சார் அதோடைய நாற்றம் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியாது சார். நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன் கலந்தீங்கன்னு இது வரைக்கும் கேட்டாங்களா? எந்த சமூகம் வந்து கேட்டது? இது திருமாவளவன் தொல் திருமாவளவனும் அவர் சார்ந்த அமைப்புகளும் இதர இடதுசாரி சிந்தனையாளர்களும் தான் இந்த கேள்வியை கேட்டாங்க. சிபிஎம் சிபிஐ தான் போராட்டம் நடத்தினாங்க, எம்எல் பார்ட்டி தான் போராட்டம் நடத்துச்சு. எந்த இந்து முன்னணியும் இதற்காக இறங்கி வந்து எந்த போராட்டத்தையும் நடத்தல. இன்னைக்கு பத்திரிகையில பேட்டி கொடுக்குறவங்களும் என் பெயர்ல புகார் கொடுக்குறவங்களும் இந்த புத்தகம் வெளிவரக்கூடாதுன்னு சொல்ற இந்த சமூகத்துக்குள் இருக்கிற யாரும் அன்றைக்கு எந்த கோவில் கேள்வியும் கேட்கல.
ம். இல்ல இப்ப
அப்படின்னா பார்த்து ரசிக்கிறாங்க.
இப்ப இந்த மடிப்பிச்சை கேட்ட பெண்மணி இன்னொரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதாவது திராவிடர் கழக பின்னணியில் நீங்கள் செயல்படுறீங்க, இந்த தாமு எசாங்கிற இந்த அமைப்பு தான் உதயநிதியை சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு அந்த அமைப்புல தான் அவர் பேசினார். இப்போ அதே அமைப்பு தான் டாக்டர் ஜெயராமனை புத்தகம் வெளியிட வைக்குது. ஸோ இந்துக்களுக்கு எதிராக திராவிடர் கழகமாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், தாமு எசேவா இருக்கட்டும், தொடர்ச்சியாக இப்படி செயல்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. நேரடியாக திராவிடர் கழகம், திமுக, சிபிஎம்னு காமிக்காம இவர்கள் வேறு வேறு முகங்களை வைத்து பண்றாங்க. இப்போ டாக்டர் ஜெயராமனை வைத்து இப்படி இப்போ எதிராக பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
நான் எந்த அரசியல் அமைப்பையும் சார்ந்தவன் அல்ல. புதுக்கோட்டையில் என்னை எல்லாருக்கும் தெரியும். எல்லா அமைப்பு தோழர்களும் என்னுடைய நண்பர்கள் தான். யாரும் என்னை எதிர்த்தது கிடையாது, யாரும் எனக்கு பகைமை பாராட்டியது கிடையாது. இந்த புகார் கொடுத்திருக்கிற இந்து முன்னணியில் புகார் கொடுத்திருக்கிற அம்மாவுக்கு என்னுடைய பணிகள் எல்லாம் தெரியும். நான் அனைத்தும் சமூகம் சார்ந்த பணிகளை தவிர வேற எதையும் செய்யறதில்லை. எந்த இயக்கத்தோடும் நான் தொடர்புடையவனும் அல்ல. மதுக்கூர் ராமலிங்கம் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நான் அவர்கிட்ட அவர் நட்பு ரீதியாக அவரை கேட்டேன். அவருடைய மிக நெருங்கிய பல ஆண்டுகால நண்பர். சரி டாக்டர் வர்றேன்னு சொன்னார். அவ்வளவுதான். மதுக்கூர் ராமலிங்கம் கலந்துகிட்டது. இன்னும் ஒரு விஷயம், புதுக்கோட்டையில கே எம் ஷரீப் தோழர் அவர்களுடைய அலுவலகத்துல இந்த புத்தகத்தை வெளியிடுறேன். ஒரு நூத்தி ஐம்பது அல்லது இருநூறு பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம் அவருடைய அலுவலகத்துல இருக்கு. அதை தவிர புதுக்கோட்டையில நூத்தி ஐம்பது இருநூறு பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம் புதுக்கோட்டையில இல்லவே இல்லை எங்கேயுமே. டவுன் ஹால்னு ஒன்று இருந்துச்சு, அதை மூடி வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, அதை யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. அரங்கம் எனக்கு அங்கே கிடைத்தது, அதனால் அந்த அரங்கத்தை நான் பயன்படுத்தினேனே தவிர, இதுல கே எம் ஷரீப் என்னுடைய நீண்ட நாளைய நண்பர், அவர்கிட்ட நான் உங்க இடத்துல நான் அந்த புத்தகத்தை வெளியிடணும்னா தாராளமா வெளியிட்டுக்கங்க டாக்டர்னாரு. அப்படின்னா நீங்களே அந்த பிரதியை பெற்றுக்கொண்டு வாழ்த்துறை வழங்குங்களேன்னு. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து நானும் கே எம் ஷரீப் அவர்களும் ஏ பி வள்ளிநாயகம் அவர்களும் தொடர்ந்து இந்த சமூகத்துல பணியாற்றிக்கிட்டு இருந்தோம். இன்னமும் நாங்கள் இணைந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த வன்கொடுமைகளுக்கு சாதி ரீதியை விட்டு விட்டு அனைத்து சமூக மக்களும் சேர்ந்து என்ன இந்த பிரச்சனையை அணுகுவது எப்படின்னு சொல்லி இப்பதான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கே எம் ஷரீப் அவர் ஆபீஸ்ல கூட்டம் போட்டாரு. அந்த கூட்டத்துல நான் கலந்துக்கிட்டேன். அப்ப தலித் சமூகத்துக்கு மட்டுமான பிரச்சனைன்னு பார்க்காம பொது சமூகத்துக்கான பிரச்சனைன்றதை கே எம் ஷரீப் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அவ்வளவுதானே தவிர அவர் பிறப்பால் இஸ்லாமியராக இருந்தாலும் அவருடைய சிந்தனைகள் அனைத்தும் தலித் மக்களுக்காக விடுதலைக்கானது. தொடர்ந்து அவர் அந்த தளத்துல தான் இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு.
ம். இப்ப
அதனால அவரை பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளவுதான். அவர்கள் சாயம் பூசுறது மாதிரி தலித் கே எம் ஷரீப்புடைய அலுவலகத்துல போயிட்டு நான் கூட்டம் போட்டிருக்கிறேன். கே எம் ஷரீப் இந்த புத்தகத்தை வாங்குறதிலிருந்தே இந்த புத்தகம் எப்படி இருக்கும் என்பது தெரிந்து கொள்ளலாம். சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தி அதே கூட்டத்தாரதை நடத்துறாங்க. இதெல்லாம் கொடுமையான விஷயங்கள்.
ம். ஆ.
நேற்று கூட நான் தோழர் சுந்தரவழி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது போல செய்தி வந்திருக்குன்னு. தோழர் இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதுனது நீங்க தானே தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சூடாயிருவாங்க அவங்க அப்படின்னு.
ம்.
இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதுனதே தோழர் சுந்தரவழி தான்.
ம்.
இதெல்லாம் இயக்க ரீதியாக நட்பு ரீதியாக நாங்கள் இப்போ கலந்து பல விஷயங்களை பேசுறோம், அவ்வளவுதானே தவிர இந்த அமைப்புகளுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றதும் அந்த அமைப்புகள் என்னை இயக்குது அப்படின்னு சொல்றதும் முற்றிலும் தவறானது.
இப்ப
நான் அதை தாராளமாக மறுக்க முடியும்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்னா ஏடிஎம் கார்டா தமிழ்நாடு கேட்குறப்பெல்லாம் பணம் தரங்கிற மாதிரியான ஒரு டோனில் அவர்கள் பேசியது தமிழ்நாட்டில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. தினமலர் பத்திரிகை உதயநிதி ஏதோ நிர்மலா அவர்களிடம் பிச்சை கேட்பது போல ஒரு படத்தை போட்டு அதுவும் பெரிய பரபரப்பாகி தமிழர்கள் அனைவரையும் பிச்சைக்காரன்னு சொல்கிறாங்களா அவங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று முழுக்க அந்த பரபரப்பு. வெள்ள பேரிடர் பாதிக்கப்பட்டதில் ஏன் பாஜக வரலை அப்படிங்கிற கோபம் இருக்குது. இந்த நிலையில் அவர்கள் தூத்துக்குடி செல்கிறாங்கங்கிற செய்தியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் யாரோ ஒரு இந்து முன்னணி சேர்ந்தவங்க இந்துக்களுக்கு மடிப்பிச்சை கேட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களையும் இன்று பிச்சை கேட்குறாங்கிற மாதிரியான விமர்சனம் வந்தபோது இந்த இந்து முன்னணியும் சேர்த்து தானே அந்த தமிழர்களுக்கான குரலுங்கிறப்ப இவங்களும் அதில் தான் வருவாங்க.
இல்ல இல்ல இவங்க அப்படி அவங்கள இவங்க அப்படியெல்லாம் அவங்கள பாகுபடுத்திக்க மாட்டாங்க. இவங்க ஒரு தனி அமைப்பு. இந்து மதத்திற்குள் இவர்கள் மட்டும்தான் தனி அமைப்பு. நான் என்னுடைய புத்தகத்துடைய முதல் பக்கத்துல நான் ஒரு செய்தி போட்டிருக்கேன். இப்படியாக நான் அதை வாசிச்சு காமிக்கிறதுக்கு விருப்பப்படுறேன். தயவு செஞ்சு நீங்க அதை கேளுங்க.
ம்.
இப்படியெல்லாம் பேசுவாங்க, சிந்திப்பாங்க அப்படின்ற செய்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். என்னுடைய முன்னுரையில எழுதியிருக்கேன், நூல் குறித்து வழக்கம் போல் ஒரு குரூப் இந்துக்களின் மனம் புண்ணாகி ரணமாகி அழுகி சீல் பிடித்து நார ஆரம்பித்து ஆரம்பித்த ஆரம்பி ஆரம்பித்தால் இந்த நூலை தடை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கூட செல்லலாம். அந்த நன்னாளை ஆவலோடு எதிர்பார்த்து இந்திய நீதிமன்றங்களின் நீண்ட நெடிய படிக்கட்டுகளில் முதல் படியில் ஆவலோடு அமர்ந்திருக்கின்றேன், வாருங்கள். இப்படிதான் சார் இவங்க பண்ணுவாங்க. என்னை எவ்வளவுக்கு இழிவு பண்ண முடியுமோ என்னை இழிவுபடுத்துவாங்க. ஏன்டா அப்படி என்னை பேசுற அப்படின்னு கேட்டா உடனே கோபம் வந்துடும், பொங்கிரும், மனசு புண்ணாயிரும், ரணமாயிரும். நான் கேள் என்ன கொடுமை என்னை செஞ்சாலும், குடிக்கிற தண்ணியில பீய கலந்தாலும், வாயில மலத்தை திணிச்சாலும் நான் வாங்கி அதை ருசிச்சுக்கிட்டு அப்பா அது ரொம்ப நல்லா இருக்குதுப்பா நன்றி அப்படின்னு சொல்லணும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
கண்டிப்பா.
இப்படி ஒரு மதம் என்னை வந்து என்னைய வந்து ஆட்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதை நான் கேள்வி கேட்டால் அவங்களுக்கு மனசு புண்ணாயிருது. அது எப்படி நீ கேட்க போச்சுன்னு கேட்குறாங்க.
நீங்கள் குறிப்பிட்டது போல் இப்போது மடிப்பிச்சை கேட்டிருக்கக்கூடிய பெண்மணிக்கும் சேர்த்து அவர்களும் சுயமரியாதை இல்லாமல் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் நடத்துதுங்கிறதையும் உணர்த்தி தான் நீங்க எழுதியிருக்கிறீங்க. இது போக ஒட்டுமொத்த தமிழர்களையும் பிச்சை எடுக்கிறார்களான்னு கேட்கக்கூடிய
ஆமா, இந்த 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 மடிப்பிச்சை கேட்கிற இந்த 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 மடிப்பிச்சை கேட்கிற சகோதரி கோயிலுக்குள்ள இருக்க நுழைய முடியுமா? கர்ப்ப கிரகத்துக்குள்ள நான் தான் போக முடியாது. என்னுடைய என்ட்ரன்ஸு கேட்டோட சரி. இந்த அம்மா உள்ள இருக்க போயிட்டு அர்ச்சனை பண்ணிட முடியுமா? இவ்வளவு கெஞ்சி கெஞ்சுது அந்த கடவுளுக்காக. நான் கடவுளை கேள்வி கேட்கல, கடவுளை உட்படுத்தல. சிவபெருமானையும் ஏன்டா சாதியாக பாக்குறீங்க? அவளு முழு முதல் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அவருக்கு போயிட்டு பிசின்னு கொடுக்குறீங்க. அட அட்லீஸ்ட் ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டி கூட கொடுக்க கூடாதான்னு கேட்டு எழுதியிருக்கேன். எஃப்சியில கூட சேர்த்துக்க கூடாதா? அவரை போய் பிசியில தான் வைக்கணுமான்ற கேள்வி வந்து இது நியாயமான கேள்வியா இல்லை அநியாயமான கேள்வியான்றதை புத்தகத்தை வாசிப்பவர்கள் தான் முடிவு செய்யணும்.
பல்வேறு விதமான விவாதங்களை உங்களுடைய இந்த நூல் எழுப்பியிருக்கிறது. அதாவது சாதி பிற்படுத்தப்பட்டவர்களையும் இழிவுபடுத்துது, பட்டியல் சமூகத்தினரையும் இழிவுபடுத்துது. இதில் என்ன பியூட்டினா, பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியல் சமூகத்தினரை இழிவுபடுத்துவதை மட்டும் தனக்கான உரிமையாக நினைத்துக் கொள்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இருவரும் இப்படி பே பே சண்டையிட்டுக் கொள்வதை இந்து மதம் எப்படியாக பார்க்கிறது, இந்து மத பாதுகாவலர்கள் எப்படியாக பார்க்கிறார்கள், அது குறித்து எந்த பதிலும் இல்லை. ஆனால் ஏன் இப்படி இருக்கிறது என்று உங்களை போன்றவர்கள் கேள்வி கேட்டால், ஐயோ இந்து மதத்தை புண்படுத்தி விட்டார்கள் என்று வருகிறார்கள், ஐயோ பேராபத்து என்று வருகிறார்கள், கண் கலங்குகிறார்கள், மடிப்பிச்சை கேட்கிறார்கள். இன்னொரு புறம் ஒரு பெரிய அரசியல், தமிழர்களையே பிச்சைக்காரர்கள் ஆக்கிறீர்களா அப்படின்னு எல்லாரும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னன்னா ஆளுநற்ற வேறு விதமான மடிப்பிச்சை கேட்குறாங்க, ஐயோ இந்துக்களுக்கு ஆபத்துன்னு. ரொம்ப ஒரு முக்கியமான சூழல்ல உங்களை முன்னிட்டு இப்படி ஒரு அரசியல் நடக்குது. இது எல்லாவற்றுக்கும் பின்புலம் என்ன, பின்னணி என்ன, இதை நான் ஏன் எழுதினேன், இதற்கான உண்மையான நோக்கம் என்ன, நான் சொல்வது அனைத்தும் வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் உண்மை என்பதற்கு ஆதாரமான பத்திரிகை செய்திகள் பல பல நூல்கள் இருக்கிறது என்பதை காட்டி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
எதுவும் கற்பனையில் நான் எழுதலை, அத்தனைக்கும் பத்திரிகை செய்திகளோடு எழுதியிருக்கேன், தேதி வாரியாக போட்டு.
அதான் கண்டிப்பா இந்த விவாதங்கள், இந்த உரையாடல்கள் கண்டிப்பா உங்க நூல்களை படிக்கணும். நீங்க இதற்கு முன்பு எழுதின நூலையும் இந்த நூலையும் படிக்கணுங்கிற ஆர்வத்தை தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கும். குறிப்பா உங்களை விமர்சிக்கிற இந்து முன்னணியை சேர்ந்தவர்களும் உங்க நூலை படிக்கட்டும். ஏன்னா இதுவரையும் அவங்க படிக்கலைங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது, படிக்கலை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது.
யாருமே படிக்கல, ஏன்னா புத்தகமே நான் வெளியிடல.
அதனால அவர்களும் இதை படிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் உங்க நூல்கள் வெளிவந்ததற்கு அப்புறம் என்ன மாதிரியான எதிர்வினைகள் அல்லது ஆதரவு, எதிர்பார்ப்பு, தாக்கம் இதெல்லாம் வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்வளவு நேரமாக உங்கள் நூல் மட்டும் இல்லாமல் இந்திய சமூக அமைப்பு, இந்து மத அமைப்பு, இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எத்தகைய ஒரு பாடுகளுக்கு மத்தியில் இந்த நாட்டில் மக்கள் சாதிய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பட்டியல் சமூகத்தினர் எவ்வளவு முன்னேறி வந்தாலும் எப்பேர் பார்க்கின்ற நிலை இருக்கிறது, இதை யார் கேட்க வேண்டும், கேட்க வேண்டியவர்கள் எங்களை நோக்கி கேட்கிறார்கள் என்பதை போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் அதே சமயம் அறிவுபூர்வமாகவும் அழுத்தமாக முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.